திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி என் குலதெய்வமான கற்கவேல் அயனாரை போற்றி வணங்கி நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷபராசியில அமர்ந்திருக்கிறார் தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான்சியில் மிருகசீஷம் நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் அடைகிறார் இப்போ வக்ர நிலை அப்படின்னா எல்லாமே என்ன நினைக்கிறாங்க சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி தான் வந்து நிலையா அப்ப மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படின்னா நினைக்கிறாங்க சோ அது கிடையாதுங்க குரு பகவான் என்ன பண்றாங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி இப்போ இப்ப மிருகசேஷன் நட்சத்திரத்துல பஸ்ட் நிலை அடைவார் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வக்ர நிலை இருப்பார் அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி அப்புறம் மின் நோக்கி மின்னோக்கி நகராப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு சோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவாரு ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம தான் குரு பயிற்சி அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது ஏன்னா வக்ரம்ங்கிறது என்னன்னா ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் மனைந்துட்டு என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார் முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரகரீதியான உண்மை ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது ஒரு தடையாகவே இருக்கு அது எப்படா நடக்கும் ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி எப்போ நடக்கும்னு ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவோடைய செயல்பாடு குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும் ஓகேவா ஸோ ஸோ இல்லை இல்லை சா இப்போ வந்து என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ பகவானோ அல்லது புதன் ஏதோ ஒரு கிரகம் நிலையில் இருக்குது இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால் வக்கரநிலை செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை ஓகேவா ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம் குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம் வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள் உங்களுக்காக ரீதியாக ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம் பார்த்து உங்களுடைய எங்களுக்கு கொடுங்க மகர ராசி நேர்களுக்கு குரு வக்கர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் குரு வக்கர பயிற்சி அப்ப என்பதை நாம் பார்க்க போகிறோம் மகர ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் விரையஸ்தான அதிபதியான குரு பகவான் தற்போது மகர இருந்து ஐந்தாம் வீடான ராசியில் அமர்ந்திருக்கிறார் ரிஷபராசியில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை மூலமாக மகர ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் தற்போது குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார் அதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படி நமது மகர என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க போது திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நமது மகர உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குன்னா அந்த பூர்வீக சொத்து பிரச்சனையிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இரு குடும்ப குடும்பமும் சமாதானமாக செய்து உங்களுக்கு அந்த சொத்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் இந்த குரு வக்கர பயிற்சியை பயன்படுத்திக் கொள்ளலாம் அதே போல உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுடைய குழந்தைகள் எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் அந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையில் குரு பயிற்சி இருக்க போகிறது உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் விலகி அவர்கள் உங்கள் மீது உண்மையான அன்பு வைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும் அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் இருக்கு அவர்கள் திருமணம் முடித்த பிறதால் நான் திருமணம் முடிக்க முடியும் என காத்திருக்கும் மகராசி என்பவர்களுக்கு என்ன சொல்றேன்னா இந்த குரு வக்கர பயிற்சி அப்ப உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் முடிந்து அதற்கு பிறகு உங்களுக்கும் திருமணம் முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகின்றன புதிய முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய தொழில் தொடங்குவதற்கான சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் உறுதியாக அதில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கணினி மற்றும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான சூழ்நிலைகள் முன்னேற்றமான தன்மைகள் வேலையில் இடமாற்றம் பெற்று அதன் மூலமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மை எல்லாம் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன மேலும் சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் உங்களோட பணிபுரியும் சக ஊழியருக்கும் உங்களுக்கும் எப்போ பார்த்தாலும் இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாகவே கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க புரிஞ்சுக்கிறாம உங்கள்கிட்ட நிறைய பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க நீங்கள் தப்பே செய்யாட்டி தப்பு செஞ்ச மாதிரி உறுதிப்படுத்தியிருப்பாங்க ஸோ அந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய சக ஊழியருக்கும் உங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அவர்கள் அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா வீட்டு வழி உறவு முறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அதே போல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும் ஒரு விஷயத்த நீங்க முடிவு எடுத்த பிறகு அதை குழப்புவாங்க உங்க கூட இருக்கவங்க சில விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க நீங்கள் அதெல்லாம் கண்டு கொள்ளாமல் தாங்கள் எடுத்த முடிவு சரிதான் என்ற நம்பிக்கையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் பாதிப்புத்தன்மை குறையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் உண்டு முதுகு தண்டு மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில பாதிப்புகள் உங்களை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது சோ எலும்புத்தண்டு தண்டுல வாய்ப்பு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அதனை சரியான ஒரு மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிப்பு தன்மை இருந்து உங்களுக்கு பிரச்சனை குறையும் புதிய சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல உண்மையாகவே நீங்கள் கவனம் செலுத்தணும் அந்த சொத்து மூலமாக இது வில்லங்கம் இருக்கா சரியான நபர் தான் கொடுக்காரா அதே போல அந்த சொத்துல வாஸ்து ரீதியா எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற தெரிஞ்சிட்டு நீங்கள் இடம் வாங்குவது உங்களுக்கு வாய்ப்பு தன்மையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன்